செங்கோட்டைன் அண்ணனுக்கு வணக்கம். ஆனால் நீங்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கீங்க. அரசியல் ஐம்பது வருஷ அரசியலில் இருந்து அதிமுகவிலேருந்து இப்போ பிரிஞ்சு தாவேக்காவுக்கு போயிருக்கீங்க. நல்லா பேசுகிறீங்கண்ணா, நல்லா சுறுசுறுப்பாக இருக்கீங்க. ஆனால் மனசு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. எவ்வளோ பெரிய இயக்கத்தில் ஏறக்குறைய நீங்கள் தான் முதலமைச்சர்னு அறிவிக்கப்படுற ஸ்டேஜில் இல்லாமல் இருந்து அப்புறம் மாறினீங்க. இருந்தாலும் அந்த கட்சி பெரிய கட்சி, அதை விட்டுட்டு நீங்கள் போகிறது அவர் நல்லா இல்லை. அங்கே போயிட்டு அதுவும் ஒரு சின்ன அவர் இன்னும் கட்சியே வளர்க்கலை, அவர் எதுக்கும் போராடல. ஏதாவது போராட்டம் எதனா பண்ணி விஜய் எதுனா இது வரைக்கும் வந்திருக்காரா? வெளியில் அவுட்டரில் வந்ததே இல்லை. ஏதோ சினிமா நடிக்க வச்சு ஒரு ஆசையில் வந்துனுங்கிறாரு. அவர் முதல்வர் ஆக்கிறேன் எடுக்கவே அப்படின்றீங்க. அவர் இன்னும் அந்த அளவுக்கு செய்வாரான்றதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அதனால் கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். நீங்கள் அந்த கட்சியில் இருக்கிறதா இல்லை பழைய மாதிரி அதிமுக போயிடுங்க. அதுதான் எனக்கு என்னுடைய விருப்பமாக இருக்குது. நன்றிண்ணா.